யாரும் அப்பாடா நீ தான் வரணும் வா.
நான் அக்கறை இல்லை தானே பேசியேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
சொத்தை சேதப்படுத்தக்கூடாது.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி பேசணும் ட்ரஸ்டியை பற்றி ஆலோசனை கூட்டம். ஸோ அதனுடைய முடிவை இப்போ பேசுகிறோம். எனக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் என்னக்கா, 4வது பேஜில் அறக்கட்டளை தொடங்க சம்மந்தமாக ட்ரஸ்டிஸ் நியமித்தோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபீஸ் பேரர்ஸ் 4 பேர் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் பேரர்ஸ் 4 பேர் தான் அடுத்த 4 பேர் எடுக்கணும், 2 ஜென்ஸு 2 லேடிஸுன்னு. ஸோ நம்ம ஜென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 பேர் இருக்கும், லேடிஸ் பார்த்தா 200 பேர், 100 பேர் இருக்கும், 150 பேர்கிட்ட. ஸோ என்னுடைய கருத்து என்னன்னாக்கா, ஜென்ஸில் ஒரு 6 பேரா, லேடிஸ் ஒரு 3 பேரா சேர்த்தா 13 பேர். இப்போ சங்கத்தில் எப்படி இருக்கும், இப்போ நம்ம இந்த ட்ரஸ்ட்டு ஆரம்பிக்கிறது முழுசாக பார்த்தீங்கன்னா சங்கம் எப்படி ரன் பண்ணுறோம் அப்படி தான் இருக்குது. அதே போல் இதுலேயும் 13 பேர் இருக்கலாம், மினிமம் 4 பேர், மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் போது 8ன்றதை விட 13 இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு 6 பேர் ஜென்ஸ் வச்சுட்டு 3 பேர் லேடிஸ் அதை வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து 4 பேர் இந்த ட்ரஸ்டிஸ் தான் ரெடி பண்ண முடிவு பண்ணுன்றது சொல்கிறார் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போது தேர்தல் வச்சு பண்ணணுன்றாங்க. இன்னும் கிட்டத்தட்ட 3 மாதம் எலெக்ஷன் இருக்குது. நவம்பர் மாதம் பொதுக்குழு, டிசம்பர் மாதம் எலெக்ஷன். ஸோ ஏற்கனவே போன நவம்பர் பேசணும், மோர் தென் 8 மந்த்ஸ் அப்புறம் உருவாக்கியிருக்கோம். இன்னும் 3 to 4 months ஒன்றும் ஆகிட போக கிடையாது. ஏன்னா மறுபடியும் சட்டத்துக்கு வரும். இப்போ நாளைக்கு எலெக்ஷன் முடிஞ்சு வேறு பாடி வருது வச்சுங்க, அப்போ நேம் சேஞ்ச் பண்ணுறது எப்படி, நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இப்போ 8 மாதம் பொறுத்து நம்ம இன்னும் 3-4 மாதம் பொறுத்து ஒன்றும் ஆகிட போக கிடையாது. அடுத்து நீங்களோட வர போகிறீங்க, வாங்க செய்யுங்க, அப்போ வந்து ரெண்டுமே ஒன்றாயிடும். ஸோ நாளைக்கு வந்து இப்போ 3 மாதம் 4 மாதம் கழிச்சு எலெக்ஷன் வச்சு வர்றவங்க இது எப்படி பண்ணுறது, இது எப்படி எடுக்கக்கூடாது, 2 வருஷத்துக்கு பதவி காலம் அப்படிலாம் கன்ஃபியூஷன் வரும். ஸோ பொறுத்ததை பொறுத்தோம். இதே ஃபைனலாக வச்சுட்டு எலெக்ஷன் முடிஞ்சு முதல் ஜாப் இதுதான், யாரெல்லாம் பண்ணலாம். நாளைக்கு சக்கரை சிக்கலாக வராது. இப்போ நீங்கள் பண்ணிட்டு போயிட்டு நாளைக்கு வந்து மாத்திரான்னு சொல்லுவோம், பிரச்சனை நிறைய வரும், காம்ப்ளிகேஷன். ஸோ அதோட நீங்கள் தான் பண்ணுறீங்க, நீங்கள் தான் பண்ண போறீங்க, நீங்கள் செய்ய போகிறீங்க. தென் எலெக்ஷன் முடிஞ்சு பண்ணலான்றது என்னோட கருத்து. ஏன்னா 8 மாதம் பொறுத்தோம், 3 மாதம் ஆகிட கிடையாது. இருக்கிற 3 கண்ணு மூடி ஓடிடும். கரெக்டாக 2026 பண்ணலாம் அழகா. அப்படி அவசரப்பட்டு பண்ணணுன்ற அவசியம் ஒன்றும் கிடையாது. இந்த பதவி காலம் நீங்களே பாருங்க, பதவி காலம் ட்ரஸ்ட்டுகள் ஒவ்வொரு 2 ஆண்டுகள். இப்போ எலெக்ஷன் ஜெயிச்சு வச்சுங்க, எனக்கு 2 வருஷம் டைம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கான்ட்ரவர்சியில் வேணான்றதுக்காகத்தான் ஜனவரி மாதம் பண்ணால் நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே ஃப்ரீயாக போயிடும் மைண்டு.
அதே போல் இன்னொரு கருத்து என்னன்னாக்கா, இப்போ 4 ட்ரஸ்டீஸ் ஆஃபீஸ் பேரர்ஸ் ஆயிடுறாங்க, 6 பேர் நான் என்னுடைய கருத்து ஜென்ட்ஸ், 6 3 பேர் லேடிஸ். இதில் பார்த்தீங்கன்னா முன்னாள் தலைவர்கள், முன்னாள் செயலாளர்கள் 2 பேருக்கு, இல்லை நிர்வாகிகளுக்கு 4 நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க 4 பேருக்கு. அண்ட் then 2 பேருக்கு ஜென்ரலாக கொடுங்க. அது 3 பேர் லேடிஸ் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு இசி மெம்பர் கொடுங்க ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், மீதி 2 ஜென்ரலாக வைங்க வில்லிங் கொடுத்து. ஸோ என்னுடைய கருத்து. ஏன்னா வந்து ஆல்ரெடி நிர்வாகிகள் இருக்கிறவங்க ஈடுபாடு உள்ளவங்க தான், சங்கத்தினுடைய எல்லாம் தெரியும். ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். இப்போ இந்த பேஜ் நம்பர் 6ல் பேரா 6 படிங்களேன், சர்க்குலர் 6 படிங்களேன். எனக்கு புரியல, அதை கால் பண்ண கேட்டுக்கிறேன். பேஜ் 5ல், சாரி 5ல் இந்த ஃபோர்த்து
பதவி விலகல்.
அந்த மீனிங் புரியல, அதான் சொல்லுங்களேன், மீனிங் புரியல அதான்.
நாலு தானே, நாலுல நாலு.
பேஜ் நம்பர் 5 சர்க்குலர்ஸ் 4, அந்த 9வது இல்லை.
இடம் காலியாக இருந்தால்
ஆ
ஒரு ட்ரஸ்டி இடம் காலியாக
பதவி
ஆ படிங்க.
இருந்தாலும் அதை பூர்த்தி செய்வதற்கான மற்ற ட்ரஸ்டிகள் மேற்கொள்ளும் நடவடிக்கை செல்லாதென்று கருத முடியாது.
அது எப்படி?
அதாவது ஒரு ட்ரஸ்டி தப்பு பண்றாரு, ஒரு சீட் காலியாக இருக்குன்னு வச்சுப்போம்.
ம் ம் ம்
மற்ற எல்லா ட்ரஸ்டியும் சேர்ந்து முடிவெடுத்ததை வேற யாரும் செல்லாதுன்னு கருத முடியாதுன்னு.
ம் வேறு யார் மீன்ஸ் யாரு?
வேற யாருமே ட்ரஸ்டி இல்லாதவங்க யார் யாரா இருந்தாலும் ஆட்டோமேட்டிக் வராதுன்னா அது கண்டிப்பாக அந்த கிளாஸ் இருக்கணும், மேண்டேட்டரி.
அது வராது ஆட்டோமேட்டிக்கலி இருக்கணுமா? சரி, மாட்டிட்டியா? ஸோ அதான் புரியாமல் இருந்தது, அதான் கேட்டேன்.
அதாவது வேற யாரும், அதாவது ட்ரஸ்ட் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் செல்லாதுன்னு யாருமே கருத முடியாது.
சரி சரி. அதர்ஸ்
அதர்ஸ்
நீங்களா
வேறு ட்ரஸ்டிஸ் இல்லாமல்.
நீங்க
எப்படி முடிவு பண்ணுவீங்கன்னு யாரும் கேள்வி
ஆ
இப்போ ஒருத்தரை நீக்கிறீங்க, இல்லை
கேட்க முடியாது. இவங்க வந்து
ஆ
ஒருத்தரை சேர்க்குறீங்க, இல்லை ஒருத்தரை இவர் காலியாக வரமாட்டேன்னு போறாருன்னா அந்த இடம் காலியாக இருக்கு. நீங்கள் அதை நிரப்புறதுக்கோ எடுக்கிறதுக்கோ வேறு யாருமே இது நீங்கள் பண்ணது உங்கள் ரைட்ஸ்.
ரைட்டு, ஒன்லி ட்ரஸ்டிஸ் மட்டும் தான்.
ஆமாம், செல்லாதென்று கருத முடியாது. முழு அதிகாரம் கொடுக்குறோம்.
அதே மாதிரி 15,000 வரைக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாரு ஆச்சுங்களா.
25,000.
ஆஃபீஸ் பேரர்ஸ் 25,000க்கு மேலே ட்ரஸ்ட் போர்டு போட்டு தான் பண்ணுன்றாரு.
எத்தனாவது பாரு?
அப்போ இன்பிட்வீன் 15,000 to 25,000 வரைக்கும் என்ன பண்ணுறது? அப் டு 15,000 சொல்லிடுறாரு. கேஷ் எடுத்து பண்ணிக்கலாம் ட்ரஸ்ட் நிர்வாகிகள். எப்போ 25,000 போர்டு வச்சு பண்ணுன்றாரு. In between 23, 24, 20 what happen? அதுக்கு என்ன பதில்? ஏன்னா நடுவில் 10,000 சொல்லையா இருக்கு.
புரியுது புரியுது. 15,000 வரைக்கும் செலவு பண்ணிக்கலாம்.
ஆ
25,000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணணும்னா இவங்க 2 பேர் consent, 4 பேர் Consent இல்லாம பண்ண முடியாது.
right, okay. Above 15, below 24, below 25, what happen?
அதான்
20ஆ இருந்தா என்ன பண்ணுவேன்னு அவர் கொஸ்டின் மார்க்.
அபோவ் 15, அதான் அபோவ்
மேடம், அதுதான் 25,000.
இல்லைம்மா,
15.
நீ வந்து 25 அபோவ் 25ங்கிறது
25 மேலே தானே? ஆ ஆ அதான் என் கேள்வி.
15லேருந்து 25க்குள்ள.
நம்ம என்ன சொல்றோம்னா 15க்கு
அப்ப என்ன பண்ணலாம், 15க்கு மேல
15க்கு மேலே 25க்குள்ள என்ன பண்ண போறீங்க?
மேலனா அப்படின்னு வழியா முடிப்போம். 15க்குள்ள இது 15க்கு மேல சொல்றாங்க.
ஆ
நீங்க ஏன் 25 போட்டீங்க?
வந்து பார்த்துட்டு
அந்த 10க்கு
15,000 ஒன்று மேலே ஒன்று அப்படி கொண்டாடணும்.
ஒண்ணு 25க்கு மேலன்றீங்க.
இல்ல மேடம், அது எப்படின்னா 15,000 வரைக்கும் எடுத்துட்டு அக்கௌண்ட்ஸ் கொடுத்துடலாம்.
கொடுக்கலான்றீங்க.
15,000க்கு ஒரு ரூபாய் மேல எடுத்தா கூட ஒப்புதல் வாங்கி தான் எடுக்கணும்.
அப்படி சொல்றேன், அப்படி சொல்லல.
அவ்வளவுதான். அவர் என்னன்றாரு, அந்த 25ன்றல்ல, அதை நீ 15னே
அது ஆட்டோமேட்டிக் தான் மேடம்.
எப்படி வராது ஏமா?
போடுன்றாரு.
ஒன்ஸ் 15 ரூபா போட்டா 15 ரூபா தான் எடுக்கணும். 15 ரூபா ஒரு ரூபாய் எடுத்துறால 25,000 தான் கணக்கு. எடுக்க முடியாது, ஒப்புதல் வாங்கி தான் எடுக்கணும்.
அப்ப அப்படி 25 வார்த்தை வேணான்றேன்.
அதான் அதுக்கு வார்த்தை.
அந்த 25 15னே போடு.
ஆ ஆ 15,000 வச்சுக்கலாம்.
15னா 15க்கு மேல.
15,000 வரைக்கும் trustees, above 15 board meeting, that's all.
சரி, அது ஒரு
அமௌண்ட் மென்ஷன் பண்ணுறது
ஏன்னா 25
கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
அது எந்த இடம் அது?
போட்டீங்கன்னாக்கா in between 10,000 what happen?
10வது பேஜில் இருக்கு பாருங்க பக்கத்தில்.
பேஜ் நம்பர் சொல்லுங்க.
இல்லப்பா, அந்த 15ன்னு போடுறோம்ல.
பேஜ் நம்பர் சொல்லுங்க.
10 10.
15லேருந்து 25 வரைக்கும் வச்சுக்கோங்க. 15 எடுத்துட்டு
ஆ அவ்வளோதான்.
அது ஆமா, பின்னர் ட்ரஸ்ட் போர்டின் ஒப்புதல் பெற வேண்டும்ன்றது அபவுட் 15.
ஆ that's all.
அவ்வளவுதான்.
15க்கு மேற்பட்ட
ஆமாம்.
மேற்பட்ட அந்த 25க்கு மேற்பட்டதுன்றத
15,000.
ஆ ஆ அதான் சொல்கிறேன்.
15க்கு மேற்பட்டதுன்னு போட்டுக்கலாம், அவ்வளவுதான்.
15,000 ரூபாய்க்கு மேல செலவு பண்ணா
எஸ், அவ்வளோதான்.
ட்ரஸ்டோட ஒப்புதல் வேணும்.
அந்த ட்ரஸ்ட் எடுத்துட்டு தான் இருக்காங்கல்ல.
ஏன்னா இப்படி போட வச்சுங்க 15,000 25 in between 10,000 what happen?
ஓகே, அந்த 25ன்றத 15
அது வெல்ஃபேர்ன்ற வார்த்தை எடுத்துலாம் திங்க் பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி ஐயப்பா சொல்லி வெல்ஃபேர்ன்ற வார்த்தை வருது. அதனால் ஒரு சஜஷன், ஃபர்ஸ்ட் நேம்லேயே Advocate Clerks Welfare first page பாரு.
எதுல? First page.
அட்வொகேட்ஸ் கிளர்க்ஸ் வெல்ஃபேர் வருதுல்ல, வெல்ஃபேர்ன்றது அட்வொகேட்ஸ் கிளர்க்ஸ் ட்ரஸ்ட் மட்டும் அது நல்லா.
இல்ல,
வெல்ஃபேர் போட்டாக்கா, ஏன்னா அந்த ஆல்ரெடி வெல்ஃபேர் அதுதான் கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருக்கு. நம்ம காஸ்ட்டு நிறைய பேர் அது போயிட்டு இருக்கு.
இது ட்ரஸ்ட், அது அந்த
அதான் அந்த மட்டும் திங்க் பண்ணிக்கன்ற. அதான் வெல்ஃபேர் வார்த்தை வேணுமா?
அவர் சங்கம் வெல்ஃபேர்னு போறத ட்ரஸ்ட் வெல்ஃபேர்னு ரெண்டும் குழப்பிடுவாங்களாம்.
ஆ அந்த வெல்ஃபேர் வார்த்தை வேணுமா திங்க்
அந்த வெல்ஃபேர் வேணுமா வேணாமா?
இல்லை மேடம், அதில் நிறைய இருக்கு.
பண்ணிக்க.
மேடம், அது அசோசியேஷன், இது
ஏன்னா
ஆனா அசோசியேஷன்றத போட்டா வராது, அதனாலதான்
ட்ரஸ்ட் மேடம்.
அதான்
வெல்ஃபேர்னே சேர்க்கிறோம்.
லாஸ்ட் டைம் மாறி போச்சுன்னா கஷ்டம் இல்லை.
அந்த காசு மாறும், அதனால அப்படின்னு.
ஆ
அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. அந்த சங்கம் வந்து Madras High Court Advocate Clerk Welfare Association இருக்கு.
நமக்குன்னு பார்த்தா
வெல்ஃபேர், ஆமா.
நம்ம வச்சுக்கிறது வந்து அட்வொகேட் கிளர்க் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்னு
நம்ம நமக்குன்னு பார்த்தா
ட்ரஸ்ட்டு ட்ரஸ்ட்டுன்றது
வச்சிருக்கோம். இதுக்கு அதுக்கு நிறைய வார்த்தைகள் வித்தியாசம் இருக்கு. மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கும் அட்வொகேட் கிளர்க் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. அது கூட மாற்றி போட்டுருவாங்க. Madras High Court Advocate Clerk Welfare Association இருக்கு.
இல்ல, அவரோட சஜஷன் சொல்றாரு,
சஜஷன் சொல்கிறேன்.
அதுக்கு தான் நான் ஒப்பீனியன் சொல்றேன்.
மாறும்ன்றாரு, அவ்வளவுதான்.
இதுக்கு அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு.
Okay okay.
Advocate clerk welfare ட்ரஸ்ட்டுக்கும் Madras High Court Advocate Clerk Welfare Association
இல்லைன்னா
அதே போல் வந்து
வித்தியாசம் இருக்கு.
நம்ம இந்த ட்ரஸ்டின்னு வரும்போதே நம்ம மட்டும் தான் ட்ரஸ்ட்.
இது
ஆமா.
அதனால கதை முடியும்.
அதே போல் இது முழுக்க முழுக்க வந்து மெம்பருக்கும் மெம்பருடைய வாரிசுக்கு மட்டும்தான் பயன்படணும். அதர்ஸ் not allowed. அதை பார்த்துக்குங்க ப்ளீஸ்.
அதில் தெளிவாக மென்ஷன் பண்ணிருக்கோம்.
அதான் அது மட்டும் ஃபியூச்சரில் அது ஒரு ஸ்ட்ராங்காக போட்டுருக்க காலத்தை
உறுப்பினர் மற்றும் உறுப்பினர்.
பப்ளிக் ட்ரஸ்ட் எல்லாம் அதர்ஸ் எல்லாம் கொடுக்கலாங்க வெளியால்.
நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கு மட்டும்தான். மற்றபடி வேறு யாரும் வெளியால் ஒரு ஆள் கூட என்டர்டைன் பண்ணக்கூடாது. அது வராம பார்த்துக்குங்க.
அது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம்.
ஆ அதான் நமக்கும் நம்ம குடும்பம், நம்ம வாரிசு வாரிசு.
அதாம்மா.
ஆமாம், நம்ம வாரிசு. ஆமாம், கரெக்ட். ஆமாம், நமக்கும் நம்மளோட வாரிசுக்கு தான். ஆமாம், முழுக்க முழுக்க நமக்கும் நம்மளுடைய வாரிசுக்கு மட்டும்தான் பயன்படுற மாதிரி இருக்கணும். நம்ம இன்னைக்கு உருவாக்குற இந்த ட்ரஸ்ட் வந்து காலங்காலத்துக்கு நிற்கணும். ரெண்டாவது வந்து பேர் எடுக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சந்ததி நல்லது இருக்கணும். ஸோ இதுதான் என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.
அதாவது இந்த ட்ரஸ்ட் வந்து முழுக்க முழுக்க உறுப்பினர்களுக்கும் உறுப்பினரோட குடும்பத்துக்கு மட்டும்தான். அதிலே கிளாஸ்லேயே சொல்லியிருக்கு. இருந்தாலும் மரியாதைக்குரிய நண்பர் சீனிவாசன் வந்து வலியுறுத்தியிருக்காரு. அந்த கிளாஸே அப்படி தான் ஒவ்வொன்றும் ஃபஸ்ட்லேயே போட்டிருக்கு. யார் யாருக்கு வந்து இது பயன்பாட்டுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம், ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், பொங்கல் முதல் கிறிஸ்மஸ் வரை நம்ம அசோசியேஷனில் பொங்கல் விழா ஸ்டார்ட் பண்ணி கிறிஸ்மஸ் விழா முடிகிற வரைக்கும் இந்த ட்ரஸ்ட்லேருந்து தான் எல்லாமே போகும். அப்படி போகும்போது வந்து நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கு மட்டும்தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தவிர வேறு யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஆல்ரெடி அந்த கிளாஸ்லாம் போட்டாச்சு. வேறு யாராவது கருத்து சொல்கிறதா அவங்க சொல்லுங்கள்.
அண்ணன் பையன் கல்யாணம், தங்கச்சி பையன் கல்யாணம் அப்படிலாம் மென்ஷன் பண்றாங்கல்ல, அந்த இதெல்லாமே தவிர்த்துறேன்றேன் நான்.
இல்லை, அதெல்லாம் குரூப்பில் யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க பதிவு போடுவாங்க, என் தங்கச்சி விட்டு
பதிவு போடலாம். அதுக்கும் நம்ம அசோசியனோ ட்ரஸ்டோ வந்து எந்த விதமான இதுவும்
அதுக்கு அதெல்லாம் வராது மேடம், அதெல்லாம் பண்ண முடியாது. அதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியாச்சு. அதெல்லாம் பண்ண. வேற ஏதாவது கருத்து சொல்கிறதா ஏந்து வந்து சொல்லுங்க, ஃபைனல் பண்ணிடலாம்.
ட்ரஸ்ட்டுக்கு போர்டு
மேடம், இப்போ உங்களுக்கு டீடு கொடுத்தோமா, அதில் ஏதாவதுன்னா சொல்லுங்க வந்து. நீங்கள் போர்டு வைப்பீங்களா லைட் வைப்பீங்களா, அது அப்புறம் கதை.
நான் போகலாமா?
நீங்கள் இதெல்லாம் பேச வேண்டிய வேலையே கிடையாது. இந்த டீடில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அதை மட்டும் சொல்லுங்க.
இதுல மட்டும் சொல்ல சொல்லுங்க.
உங்களை போர்டுக்கு எதுக்கு லைட்டுக்கு எதுக்கு இப்போ போறீங்க? முதல்ல இந்த டீடில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏதாவது சேர்க்கணுமா அதை சொல்லுங்க.
அரை மணி நேரம் வேலை இருக்கு.
புள்ளி வச்சு தான் கோலம் போட்டுக்கிறோம். கோலம் போட்டு புள்ளி வைக்க முடியுமா? முதல்ல புள்ளியை வைங்க, புள்ளி வந்து வைங்க. வாங்க, ஏந்து வாங்க.
சொல்லுமா, எதனா கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்க. வேற எதனா புதுசாக கிளாஸ் சேர்க்கணுமா? நான் வேற எதனா சேர்க்கலாமா? நான் அதில்
ட்ரஸ்ட்டுக்கு பர்மனெண்டா
அது ஒன்றும் கேட்க முடியாது போகணும், அவ்வளோதான்.
அது பண்ணியாச்சு.
பிஃபோர் that after that decide பண்ணுவோம், அவ்வளோதான்.
அதையும் அந்த 6 பேர் 3 பேருன்றதையும்
அது பண்ணுங்க. இப்போ உடனே பண்ணுமா? எனக்கு பண்ணுவீங்க பேசுங்க.
அதை நம்ம கமிட்டி டிசைட் பண்ணுங்க.
ஏன்னா 3 மாதம் தான் இருக்குது, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை, நண்பர் சீனிவாசன் அவர்களுக்கு உங்களுக்கு நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்க, உங்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். Don't worry, be happy.
Thank you, thank you.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே வச்சுப்போம். இப்போ அடுத்த மாதமே நான் இதை ரிஜிஸ்டர் பண்ணுறேன். ரிஜிஸ்டர் பண்ணி எலெக்ஷன் நடக்கும்போது இப்போ இருக்கிற பாடி ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இந்த ட்ரஸ்ட் டீடு பிரகாரம் அடுத்த பாடி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். இதுதான் இதோட முகாந்திரம். நான் இப்போ தான் ரிஜிஸ்டர் பண்ணேன், நான் அடுத்த 2 வருஷம் இருக்குன்னு சொன்னால் அது சின்ன குழந்தைங்க பேசுகிற தனம்.
அது வீண்சி,
இப்போ ஒருத்தன் கேட்டான் பாருங்க, போர்டு வைப்பீங்களான்னு சொல்லிட்டு, அது மாரி பேசுகிற தனம்.
அதாங்க வீண் சட்ட சிக்கல் எதுக்குன்ற இவ்வளோ வேலை போகிறதுக்கு 3 மாதம் ஆகிட போகுதுன்ற
அல்ல, அதுதான் உன் விதியும் அதுதான்.
நீங்கள் சொல்கிறதுக்கு அதான் சொல்கிறேன், 2 இயர்ஸ் யார் எலெக்டட் இருக்காங்க அவங்க தான். இந்த வருஷம் எலெக்ஷன் முடிஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சு போச்சு 2 வருஷம்.
இந்த டென்ஷனே இல்லாம ரிலாக்ஸா பண்ணலான்ற.
இல்லை
அதாவது இவ்வளோ வேலை
நன்மை
ஏங்க 115 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் எப்போ ரிலாக்ஸ் பண்ணுவீங்க?
கொடுத்தோம், அதுதாங்க இல்லைங்க.
இதுக்கப்புறம் நாங்கள் ஏறி தான் போனோம், இறங்கிலாம் போகக்கூடாது.
பாருங்க, நவம்பர் போட்டோம், பிளான் பண்ணோம், 9 மாதம் ஆச்சு. 4 மாதம் ஒன்றும் ஆயிட போகிறது கிடையாது.
நவம்பர்லேருந்து நாங்கள் வேலை செஞ்சு தான் இருக்கோம், சும்மா உட்காந்து இல்லை.
அதான் சொல்றேன், அதான் இன்னும் 3 மாதம்.
நீங்கள் சும்மா உட்காந்துருந்தா சொல்லுங்கள், நவம்பர் மாதத்துலேருந்து நாங்கள் என்னென்ன வேலை செஞ்சோன்னு உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறோம்.
அதுதான் அதுதாங்க 4 மாதத்துக்கு பண்ணது ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வரேன்றேன்.
சார் நீங்கள் பொறுமையாக இருங்க சார், ஒன்றும் அவசரம் இல்லை. நீங்கள் பொறுமையாக பண்ணுங்க, நாங்கள் பொறுமையாக பண்ண வேண்டிய வேலை இல்லை. பொதுக்குழுவில் நிறைவேற்றின தீர்மானம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நாங்கள் பண்ணிக்கினே வரோம். இப்போ இருக்கிற ஒரே ஒரு பேலன்ஸ் இந்த ட்ரஸ்ட்டு மட்டும்தான். இதுவும் முடிச்சிட்டோன்னா அன்றைக்கி போட்ட தீர்மானத்துப்படி எல்லாமே பண்ணியாச்சு, எதுவும் பெண்டிங் கிடையாது.
வேற யாராவது கருத்து சொல்றீங்களா வந்து?
வாரிசுன்னு சொல்றோம்ல, வாரிசுக்கு திருமணம் ஆனவங்களா இருந்தா கூட பரவாயில்லையா?
புரியல, இங்க வந்து பேசுங்க.
இல்லை சொல்லுங்க, பரவாயில்ல, வாங்க. நீங்க சொல்றது சரியா இருந்தா சேர்த்துக்கலாம்.
இல்ல
நம்ம இருக்கோம், நமக்கு அடுத்து நம்ம வாரிசுன்னு சொல்றோம். வாரிசுக்கு இப்ப திருமணம் ஆனவங்களா இருப்பாங்க இல்லையா? சில பேர் இருப்பாங்க, சில பேர் திருமணம் ஆகாதவங்க. அவங்களுக்கு ஏதாவது கிடைக்குமா?
கிடைக்காது.
திருமணம் ஆனவங்களுக்கு கிடைக்காது.
மேடம், அதாவது உறுப்பினருடைய வாரிசுகள் திருமண தொகைன்னு ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம். அதாவது உங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ கல்யாணம் பண்ணால் சங்கத்துலேருந்து ஒரு ஃபண்டு கொடுக்குறோம். அது ஆட்டோமேட்டிக்காக இதில் கவர்ட் ஆகிடும். அதான் இதில் போட்டிருக்க உறுப்பினர்கள் மற்றும் வாரிசுகள் போட்டிருக்காங்க.
அவங்களும் வாரிசு தானே,
வந்துருவாங்க. பேரன் பேத்திக்கெல்லாம் கிடையாது.
பேரன் பேத்தி கிடையாது, பேரன் பேத்தி கிடையாது, நேரடி வாரிசு.
உங்களோட கேள்வி வந்து பேரன் பேத்திக்கெல்லாம் கிடையாது. பேரன் பேத்தி கொள்ளு பேத்திக்கெல்லாம் கொடுத்தா நம்ம வந்து திவாலாகி போக வேண்டியதுதான்.
நம்ம பையன்
கோவத்தா பேசாத, உன்னோட பதவி.
நம்ம பிள்ளைங்களுக்கு
அதாவது எல்லாருமே வக்கீல் குமாசா, இங்க வக்கீல் குமாசா மாதிரி பேசணும். வக்கீல் குமாசா இல்லாம பேசக்கூடாது.
நீ தன்மையா தான் சொல்லணும். தலைவர், இங்க வர தலைவர்
நான் தன்மையாக தான் சொல்றேன். நீங்க இவ்வளவு பெரிய வக்கீல் குமாசா, நீங்க இந்த கேள்வி கேட்டது முதல் தப்பு.
கோவப்படாத. அவ வந்து அவ மனசு சொல்லாத, அவ மனசுல வந்து இருந்ததை கேட்டா, அம்மா ஏமா கேக்குற ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு.
அதாவது குழந்தை பிறந்துச்சு பேர் வைப்பேன் பேர் வைப்பேன், குழந்தை பிறந்தா பேர் வச்சுதான் ஆகணும். நீங்க இந்த கேள்வி கேட்கறது எனக்கு அசிங்கமா இருக்கு. எல்லாரும் வக்கீல் குமாசா தானே, இது மாதிரி கேள்வி கேட்கலாமா?
அப்பா வந்துட்டு வார்த்தை ஒண்ணும் பண்ண முடியாது.
எதுக்குமா? எல்லாரும் விஷயம் தெரிஞ்சவங்க. ஆர்டிகல் 226, 227, 115, ஆர்டர் 7 ரூல் 1 எல்லாம் போட்டு பண்றவங்க எதுக்கு கேட்கணும்?
வந்து நிக்கட்டும்.
வேற ஏதாவது கருத்து சொல்றதா வாங்க, இல்லை ஃபினிஷ் பண்ணிடலாம். வேற யாராவது பேச போறீங்களா? அவ்வளோதானா? நெக்ஸ்ட் டைம் கேட்கலாம், அவ்வளோதான். இதான் ஃபைனல். பேசுறீங்களா?
நீ பேசுங்க, மைக்ல பேசுங்க.
அது அப்பத்தி பாடி அது நம்ம சரி அவர் ஆரம்பத்தில் சொல்லுங்க. கவிதா மேடம் வந்து பேச போறீங்களா? எல்லாரும் வேலையை விட்டு தான் வந்து உக்காந்துக்கிறாங்க. Not you only. எல்லாரும் வேலையை விட்டு விட்டு தான் வந்து உக்காந்துருக்காங்க. பிடிஎஃப்ல அமிச்சாச்சு எல்லாருக்கும். பிடிஎஃப் படிக்காம இங்க வந்து ஒயிட் காப்பி வச்சு படிச்சுன்னு இருக்கீங்க. பிடிஎஃப் ஃபைல் பண்ண மட்டும் செக்ஷன் எதுவுமே போட்டு ஓடுறீங்க, பிசிக்கல் காப்பி இருக்குன்னு. இது மட்டும் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சு வைக்க மாட்டீங்க.
நான் எப்படி படிச்சேன்?
இல்ல, அனுப்பிச்சிருந்தாரா?
சும்மா சார்.
மரியாதைக்குரிய நண்பர் Srinivasan கரெக்டாக எடுத்துட்டு வந்து படிச்சு எடுத்துட்டு வந்திருக்காரு.
This is my own copy. This is my own copy.
எல்லாரும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் அமைச்சிருக்கு.
இல்ல, எல்லாரும் அனுப்பல. அன்னைக்கு வந்தவங்க மட்டும்தான். அன்னைக்கு வந்தவங்க மட்டும்தான்.
உனக்கு அனுப்பல தாட்சாயணி.
இல்ல இல்ல
அன்னைக்கு வந்தவங்களுக்கு மட்டும்தான் அனுப்பிச்சிருக்கேன் நானு.
அன்னைக்கு வந்தவங்க மட்டும்தான், எல்லாரும் அனுப்பல.
நீங்க பேர் கொடுத்தீங்களா? சைன் போட்டீங்களா?
பேஜ் நம்பர் 7ல அனைவருக்கும் வணக்கம்.
ப்ரூஃப் இருக்கு காட்டுறேன்.
பேஜ் நம்பர் 7ல
வாட்ஸ்அப்ல ப்ரூஃப் இருக்கு காட்டுறேன். அதான் காட்டுறேங்க நானு.
7ல எஸ், காலம் நம்பர் 10ல வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க தேவைக்கேற்ப ஃபோர்த்து பேராகிராஃப் ஃபோர்த்து, தேவைக்கேற்ப புதிய சொத்துக்கள் வாங்குதல், கட்டிடங்களை கட்டுதல் அல்லது விரிவாக்கம் செய்தல்.
அது தேவையில்லையே.
இதை வந்து நம்மளுடைய அசோசியேஷன் மூலமா இதை வந்துட்டு ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்டில் நீங்கள் வந்து இப்போ ட்ரஸ்ட் வந்துட்டு எந்த
ஒன்லி ட்ரஸ்ட்டுக்கு மட்டும்.
ட்ரஸ்ட்டுக்கு தான் விரிவாக்கப்படுத்துதல் வந்து எனக்கு
யாரு இந்த ட்ரஸ்ட் யாருக்கு ஆரம்பிக்கிறோம்?
நமக்காக
அப்புறம் ஏன் வெளியாளுங்க ஏன் சேர்க்குறீங்க? இப்போ எது கட்டினாலும் கட்டினாலும் உடைச்சாலும் சங்கத்துக்கு தான்.
இல்லை சார், இது வந்து அதை தான் நான் என்ன கேட்குறேன், ட்ரஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இப்போ நம்ம விரிவாக்கப்படுத்துகிறோன்றோம். ட்ரஸ்ட்டுன்றது நம்ம இதில் தான் வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி தானே முடிவு பண்ண முடியும். அதனால அந்த டவுட்டை நான் கேட்குறேன்.
கவிதா மேடம், அது ட்ரஸ்ட் இல்லை மேடம். ட்ரஸ்ட்டுக்கு வாங்க போகிற சொத்து, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனு எல்லாமே வந்து இந்த ட்ரஸ்ட்லேயே அடங்கம் தான் போட்டிருக்கோம். ட்ரஸ்ட்டுக்கு தனியாக சொத்து வாங்கலை. நம்ம சங்கம் ட்ரஸ்ட்டில் இருக்குது. சங்கத்துடைய பயன்பாட்டுக்கு தான் அந்த சொத்துல வாங்குறோம்.
அதுதான் சங்கத்தினுடைய, அதை தான் நான் கேட்குறேன். சங்கத்தினுடைய பயன்பாடுகள் தான் ட்ரஸ்ட்டுக்குன்னு செப்பரேட்டாக நம்ம எதுவும் கொண்டு வரல இல்லைங்களா?
ட்ரஸ்ட்டு தான் சங்கம், சங்கம் தான் ட்ரஸ்ட்டு.
ட்ரஸ்ட்ன்றது சங்கத்தோடைய சேர்ந்தது, இணைந்தது தான். இது ரெண்டு இணைந்த
இருக்கிற 1300 பேருக்கு இந்த ட்ரஸ்ட் வந்து முழு அதிகாரம் உண்டு.
வருது சார்.
போதுங்களா?
இப்போ நம்ம இது வந்து விரிவாக்கப்படுத்துதல்னு சொல்றீங்க இல்லையா? ட்ரஸ்டினுடைய சங்கம்.
ஒரு சொத்து வாங்குறோம், அதோட விரிவாக்கம் பண்ணணும், டெமாலிஷ் பண்ணணும், கட்டணும்னா அந்த கிளாஸ் இருந்தால் தான் அங்கே அலோவ் பண்ணுவான் பிளானிங் பர்மிஷன்.
ஓகே, அதை தான் நான் கேட்குறேன். Only for the class எக்ஸப்டட்ன்றதுக்காக தான்.
இந்த கிளாஸ் எல்லாம் இல்லைன்னா ஒரு பிளானிங் பர்மிஷனுக்கோ ரெஜிஸ்ட்ரேஷனோ பண்ண மாட்டான்.
மற்றபடி தனிப்பட்டு இதுல இந்த இடத்துலயோ அல்லது நம்மளுடைய இதுல விரிவாக்கம்
இந்த இடத்த பிடபிள்யூடி, நம்ம கையே வைக்க முடியாது.
என்னுடைய டவுட். ஓகே, நன்றி, வணக்கம் தலைவர் அவர்களே. ஆனா ரொம்ப கிண்டல் பண்றீங்க.
கிண்டல் பண்ற மாதிரி நடந்துக்கிறீங்க.
கேட்கறதுக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்லணும்.
ஸோ எனிவே,
போடுவாங்க.
வருகை ஆலோசனை கூட்டத்திற்கு, இறுதி ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்தவர்களுக்கு மிக்க நன்றி. மரியாதைக்குரிய நண்பர் சீனிவாசன் அவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு விவாதிக்கப்பட்டு அந்த ட்ரஸ்ட் டீடில் ஏற்றப்படுமா இறக்கப்படுமா என்பதை முடிவு செய்து ட்ரஸ்ட் டீடு பதிவு செய்யப்படும். அதே போல் தோழி கவிதா மேடம் அவர்களுடைய பதிவுக்கு நன்றி. தோழி திலகவதி அவர்கள் பதிவுக்கு நன்றி. கண்டிப்பாக போர்டு வைக்கப்படும். அடுத்ததாக நம்முடைய ருக்குமணி மேடம் அவருடைய பதிவுக்கு மிக்க நன்றி. வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி. இத்துடன் கூட்டம் இனிதாக முடிவடைகிறது.
பாருங்க.